வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பக்கம் புதுப்பேட்டை வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் வந்து 60 அடி இருக்குது. பைப் லென்த்து 82 அடி. 1500 Watt BLDC மோட்டார், 2.5 inch delivery. தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த செட்டு மேலே ஃபிட் பண்ண போகிறோம். டெஸ்டிங்காக கீழே வச்சிருக்கோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா செட்டு மேலே போட்டால் நம்ம டெஸ்டிங் ஓட்ட மாட்டோம். இங்கே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. நாலா பக்கம் இவங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு ஏக்கர் தென்னம்பிள்ளைக்கு பாய்ஞ்சா போதும் அப்படின்னாங்க. அதனால் வந்து செட்டு மேலேயே வச்சுக்கலாம். இந்த இடம் சொன்னாங்க. இங்கே வந்து 11 மணிக்கு மேலே தான் வெயில் வரும். திரும்ப 2 மணி 1 மணிக்குள்ளே மூடிடுது. இந்த செட்டு மேலேனா ஓரளவுக்கு வெயில் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கிடைக்கும். அதனால் மேலே வைக்க சொல்லிட்டாங்க. மேலே ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி ஹை ப்ரெஷரு. கிணறுல ஒரு 30-35 அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது. இன்னொன்று என்னென்னா இந்த கிணறுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, 2 சர்வீஸ் இருக்குது. ஆனால் வந்து தென்னம்பிள்ளையில் வந்து ஷார்ட் ஆகுறது, வோல்டேஜ் ப்ராப்ளம், காயில் போகிறது, இந்த இஷ்யூ ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால சோலாருக்கு வந்திருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் ரன்னிங்கில் தான் இருக்குது, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. போஸ்ட் கம்பம் அங்கே தோப்புக்குள்ளே இருக்குது. அங்கேருந்து வயரில் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு அது சால்வ் பண்ண முடியல. இப்போ தென்னம்பிள்ளை வளராத போது எந்த அளவுக்கு இருக்குது, வளர்ந்தா இன்னும் ரிஸ்க் அதிகம்னு சொல்லிட்டு சோலார் கேட்டிருந்தாங்க. 1500 வாட்ஸ் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம். 4 பேனல் பேனசோனிக் ஆங்கர் தான். நல்லா ஓடிட்டுருக்கு தண்ணி ஹை ப்ரெஷரில். வெயில் மீடியமான வெயில் தான் இன்றைக்கி இங்கே. ஏன்னா தோப்புக்குள்ளன்றதுனால நிழல் மறைச்சிக்கிட்டு இருக்குது. பேனல் மேடு பள்ளத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். தண்ணி சும்மா ஒரு 2 நிமிஷம் ஓடினாவே நல்லா அருமையான தண்ணி பாயுது. வயலுக்குள்ளே அருமையாக பாய்ச்சிக்கலாம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுதான் கிணறு. கிணறு ஆழம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு சின்ன கிணறு உரம் இறக்கியிருக்காங்க. ஆனால் 2 5 HP motor கண்டினியூவாக ஓடுது. எவ்வளோ ட்ரை சீசன் ஆனாலும் தண்ணி 30 அடி கீழே போகிறதில்லைங்கிறாங்க. பேனல் டெஸ்டிங்காக 4 பேனல் சீரியல் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சப்பள்ளி நீர்த்தேக்கம் பக்கத்தில் இருக்கிறதுனால எப்பயுமே இங்கே ஈல்டு இருக்கும். சுற்றியுமே தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, ஃபாரஸ்ட் ஏரியா தான் பக்கத்துலேயே. கிணறு குட்டியோண்டு கிணறு. ரொம்ப நேரமாக கிணறை தேடிக்கிட்டு இருந்தோம். வந்த உடனே ஒரு கிணறு அங்கே இருக்குது. அந்த ரூமான நான் சொன்ன உடனே தேடிக்கிட்டு இருந்தோம் வந்து. அந்தளவுக்கு குட்டியாக இருக்குது. ஃபுல்லாக பாக்கு, வாழை, தென்னை தான் அதிகமாக வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் மேலே ஃபிட் பண்ணியாச்சு. செட்டு மேலே 4 பேனல் சீரியல் கனெக்ஷன் லைனாக பண்ணிட்டோம். வெயில் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் இருக்க தென்னம்பிள்ளை மட்டும் ஈவினிங் 4 மணிக்கு மேலே லைட்டாக வெளியே வச்ச மறைக்கும். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கண்ட்ரோலர் வந்து பக்கம் ரூம், அதனால் ரூமுக்குள்ளே வச்சு விட்டோம். மோட்டார் 1500 what BLDC, head 30 metre, water 30 to 30,000 litre maximum கொடுக்கும் தண்ணி பர் ஹவருக்கு. 157 வோல்ட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. RPM 2700, arms வந்து 9.8 போயிட்டுருக்கு. வாட்ஸ் 1500 வாட்ஸ் எடுக்குது லோடு. வோல்டேஜ் 157. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட்டப் நாமளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. கீழே போடுற மாதிரி இருந்தால் ஜல்லி மணல் சிமெண்ட் ப்ரொவைட் பண்ண சொன்னோம். அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கீழே ரொம்ப நிழல் அடிக்கிறதுனால மேலே போட்டாச்சு. அதுக்கான ரேட் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வரும். Okay, bye.